ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் வந்து கஸ்டமர் கேரில் கூப்பிட்டதுக்கு ஆம்புலன்ஸும் இல்லை அப்படின்னாங்க. ஆனால் நான் மேட்டூர் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே இருக்கிறேன். உள்ளே பார்த்தா ஒன்று ரெண்டு ரெண்டு வண்டி இருக்க மாட்டிருக்கு. ஏன் தான் இப்படி கஸ்டமர் கேரில் இப்படி சொல்கிறாங்கன்னு தெரில. பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள், உள்ளே ரெண்டு வண்டி தெரியுது பாருங்கள். இந்த நூற்றி எட்டு நூற்றி எட்டு தான், அந்த நூற்றி எட்டு தான் போட்டிருக்கு. இந்த ஆனால் இந்த சின்ன வண்டி எதுன்னு தெரியல. ஜிஹெச் மேட்டூர் ஜிஹெச்சுக்கு வெளியே நிற்கிறேன். ஒரு அவசரத்துக்குன்னு கூப்பிட்டா இப்படி பண்ணுறாங்க. இது என்ன ரீசன்னா, சின்ன பள்ளத்துக்கு பக்கத்தில் வந்து ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருந்தார், மயக்கம் போட்டு விழுந்துட்டார். அதுக்கு ஆனால் ஆம்புலன்ஸு கூப்பிடணுன்னா அவன் என்ன ரீசனு எதுக்குன்னு கேட்டு அதுக்கப்புறம் ரெண்டு நிமி மூணு நிமிஷம் மூணு நிமிஷம் வந்து வண்டி இருக்கா இல்லையா அப்படின்ட்டு மேட்டூர், அம்மாப்பேட்டை எல்லா இடத்துக்கும் தொலாவிட்டு கடைசியில் கொளத்தூரில் தான் வண்டி இருக்குதுன்ட்டு என்னை வந்து லைன்லேயே இருக்க சொன்னாங்க. பட்டு லைனில் இருக்க சொல்லி வண்டி வந்து கொளத்தூர் இருக்குன்னா வர சொல்லலாம் அப்படின்னா அதுக்கு அடுத்த லைனில் ஒரு ஆள் டிரைவர் என்னன்னு தெரியல, அவர் வந்து கொளத்தூர்லேருந்து வரக்கு ஒரு மணி நேரம் ஆகும் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு கொளத்தூர்லேருந்து வரக்கு ஒரு மணி நேரம்லாம் ஆகாது, குறைஞ்சது ஒரு முப்பது நிமிஷத்தில் சின்னப்பள்ளத்துக்கு வரலாம். ஆனால் நூற்றி எட்டு வந்து இப்படி பழி வாங்குறாங்க. அவங்க யார் மேலே தப்புன்னு சொல்ல தெரியல. தயவுசெய்து ஏதாச்சும் அவசரமாக அப்படின்னா நம்ம ப்ரைவேட்டாக எதுன்னு பார்த்துக்கணுங்க. நம்ம இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த மயக்கம் போட்டு விழுந்தவரை அங்கே லோக்கலில் ஒருத்தர் காரில் வந்தாப்படி அவர்களை காரில் வச்சு அனுப்பிச்சி விட்டாச்சு. இனிமேல் உங்களுக்கு யாராச்சும் தே தேவைன்னா நீங்களே தான் ஏதாச்சும் இது பண்ணிக்கணும், நம்பாதீங்க. காமிக்கிறேன் பாருங்கள், உள்ளே வண்டி நிற்கிது, ரெண்டு வண்டி நிற்கிது ஜிஹெச்சுக்கு உள்ளே.